பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லையும் ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை. உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பயங்கள், கலக்கங்கள், யாரோ என்ன விரோதமாக எழும்பி பலமாக வர்றாங்களே, அவங்களுக்கு முன்பாக நான் எப்படி போய் நிற்பது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை. ஆதியாகமம் புத்தகம் 31ஆம் அதிகாரம் அதனுடைய 24வது வசனம். அன்று ராத்திரி தேவன் சிரியா தேசத்தான் ஆகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையாய் இரு என்றார். இந்த வசனம் உங்க எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். யாக்கோபு லாபானுடைய வீட்டில் போய் லாபானுடைய அந்த பிள்ளைகளுக்காக அவன் அங்கே வேலை செய்கிறான். வேலை செய்துவிட்டு அவன் அங்கேருந்து புறப்பட்டு வருகிறான். புறப்பட்டு வந்து வனாந்தரத்தில் இருக்கும்போது லாபான் யாக்கோபை தேடி வருகிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அன்றைக்கு ஆண்டவர் லாபானுடைய சொப்பனத்தில் தோன்றி, யாக்கோபுடைய சொப்பனத்தில் இல்லை, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவருடைய வழிகளை நடக்கும்போது ஆண்டவர் உங்களை நடத்துவதற்கு வல்லமையுடையவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். யாருக்காக, எந்த காரியத்திற்காக நீங்கள் பயந்துகிட்டு இருக்கீங்களோ அவங்க கிட்ட பேசுவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டை விட்டு ஏசாவை விட்டு அவங்க அப்பா அம்மா விட்டு யாக்கோபு வரும்போது வனாந்தரத்தில் படுத்திருந்து ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி அவன் ஆண்டவரை பற்றி கொண்டு இருந்ததுனால அவங்க எதிராளியாகிய அவங்களுடைய மாமனார் வீட்டில் 10 முறை யாக்கோபுடைய சம்பளத்தை மாத்துறாங்க. ஆனால் என்ன செய்தாலும் யாக்கோபிற்கு அது ஆசீர்வாதமாக அமைந்தது. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக காரியங்களை செய்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் தைரியமாக ஜபத்தில் தரித்திருங்க. ஆண்டவர் உங்கள் பக்கமாக இருந்து எதெல்லாம் உங்களுக்கு விரோதமாக செய்கிறாங்களோ அதையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணுவார். யார் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ உங்களை எப்படியாவது மடங்கடிக்கணும், உங்களை ஒன்றுமில்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எழும்புற உங்களுடைய எதிராளிகள், உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க, உங்களுக்கு விரோதமானவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சொப்பனத்தில் ஆண்டவர் தோன்றி உங்களுக்கு நன்மை தான் செய்யணும், தீமை ஒன்றும் நீ செய்யக்கூடாது. ஏன்னா அவன் யாரு? என்னுடைய பிள்ளை, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, ஆபிரகாம் ஈசாக்கினுடைய மகனாயிருக்கிற யாக்கோபுக்கு விரோதமாக நீ என்ன பண்ணக்கூடாது? நன்மையை தவிர வேற எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அன்றைக்கு லாபானை எச்சரித்தார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஒரு கூட்ட ஜனமாக இருக்கலாம், அவங்க பலவானாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவர்களை எச்சரிப்பதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நீங்க யாக்கோபாக இருக்க வேண்டும், ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்க வேண்டும், ஈசாக்கினுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட அந்த பரம கானானுக்குள்ள போவதற்கு வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த பரம கானானாகிய பரலோக ராஜ்யத்திற்கு நேராக பிரயாணப்படுகிற உங்களை வழிநடத்த ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, யாக்கோபுக்கு விரோதமாக எழும்பின லாபானை அன்றைக்கு இரவு சொப்பனத்தில் அழைத்து எச்சரித்த ஆண்டவர், இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் விரோதமாக எழும்புகிற சக்திகள் எல்லாம் செயலிழந்து போக பண்ணுவீராக. அவர்கள் பக்கமாக ஜெயத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.